பொருளாதார ரீதியில் அரபு நாடுகளில் மிக ஏழ்மையான நாடாக இருக்கும் ஏமன் கலாச்சார மற்றும் வரலாற்று ரீதியில் மிகவும் வளமையான நாடாக இருக்கிறது. ஏமனின் மிகப்பெரிய நகரமான சனா ஒரு மலையின் பள்ளத்தாக்கில் பரந்து விரிந்து இருக்கிறது. இங்குள்ள சனா பழைய நகரம் என்று அழைக்கப்படும் பகுதி ஒரு வரலாற்று பொக்கிஷமாக காட்சியளிக்கிறது. ஏமனின் கலாச்சார வடிவமைப்பில் உருவான கட்டடங்கள், அவற்றில் காணப்படும் கமாரியாஸ் எனப்படும் வித்தியாசமான ஜன்னல் வடிவங்கள் என அரபு நாடுகளில் காணப்படும் நவீன தன்மைக்கு மாற்றாக காட்சியளிக்கிறது சனா நகரம். இந்த நகரத்தில் உலவும் போது வரலாற்றின் பக்கங்களை திருப்புவதைப் போல உணர்கிறார்கள் சுற்றுலா பயணிகள். சனா நகரத்தில் பார்க்க வேண்டிய மற்றொரு இடம் அல் சாலே மசூதி. பிரம்மாண்டமான இந்த மசூதியில் அமைக்கப்பட்டுள்ள உயரமான தூபிக்கள் மற்றும் பரந்து விரிந்த முற்றங்கள் ஏமனின் நவீன கட்டடக்கலைக்கு சான்றாக இருக்கின்றன. அல் சாலே மசூதியை சுற்றி பார்க்க இஸ்லாமியர் அல்லாத சுற்றுலா பயணிகளுக்கும் அனுமதி வழங்கப்படுகிறது. சனாவிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தார் அல் ஹசர் என்னும் அரண்மனை ஏமனில் காண வேண்டிய இடங்களின் பட்டியலில் முக்கிய இடம் பிடிக்கிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இந்த அரண்மனை போர்களின் போது அழிந்து பின் மீண்டும் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கல் அரண்மனை என்று அழைக்கப்படும் இந்த அரண்மனை அது அமைந்துள்ள பாறையின் மீது செதுக்கப்பட்டுள்ளது போலவே காட்சியளிக்கிறது. 7 தளங்களைக் கொண்ட இந்த அரண்மனை இயற்கையான பாறை வடிவமைப்போடு ஒத்து இருக்கும் வகையில் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. 1700களில் ஏமனை ஆண்ட அரச குடும்பத்தின் வசிப்பிடமாக இருந்த இந்த அரண்மனை பின்னர் கைவிடப்பட்டது. 1920ஆம் ஆண்டு வாக்கில் இமாம் யாஹ்யா என்பவரால் மீண்டும் புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது.
சொகோட்ரா தீவில் உள்ள வாடி திர்ஹர் பள்ளத்தாக்கு இயற்கையின் அற்புதமான படைப்புகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. கரடுமுரடான பாதையின் வழியே பயணித்து பள்ளத்தாக்கை அடையும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள நன்னீர் குளத்தில் நீராடி மகிழ்கின்றனர். பலர் கையோடு தாங்கள் வாங்கி வந்திருக்கும் மீன் அல்லது இறைச்சியை அங்கேயே அடுப்பு மூட்டி சமைத்து உண்கின்றனர். சுற்றுலா பயணிகள் டென்ட் அமைத்து இரவு வேளைகளில் தங்கினாலும் அவர்களுக்கு வழிகாட்டிகளாக வரும் உள்ளூர் நபர்கள் இரவு நேரத்தில் பள்ளத்தாக்கு பகுதியில் தங்குவதை தவிர்த்து விடுகின்றனர். பள்ளத்தாக்கு பகுதிகளில் பூதம் வசிக்கும் என்றும் இரவு நேரங்களில் பெண் பேய்கள் அங்கு உலாவரும் என்றும் அப்பகுதி மக்கள் நம்புகின்றனர். அதனால் இரவில் அங்கு தங்குவதை தவிர்த்து விடுகின்றனர். சொக்கோட்ரோ தீவில் உள்ள கல்லான்சியா கடற்கரை ஏமன் நாட்டின் மிக அழகான கடற்கரைகளில் ஒன்றாக இருக்கிறது. வெண்மணலும் நீலக் கடலுமாக வண்ணங்கள் கலக்கும் இந்த கடற்கரை சுற்றுலா பயணிகளின் மனம் கவர்ந்த இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதேபோல மலையும் கடலும் சந்திக்கும் ஷோப் கடற்கரையும் ஏமனில் புகழ்பெற்ற கடற்கரைகளுள் ஒன்றாக இருக்கிறது. ஏமனின் பாரம்பரியமான உணவு வகைகளின் பட்டியல் பல்வேறு சுவைகளைக் கொண்டதாக இருக்கிறது. முட்டை, தக்காளி, வெங்காயம் மற்றும் மசாலா பொருட்களைக் கொண்டு செய்யப்படும் ஷக்ஷுகா என்னும் உணவு வகை ஏமனில் பிரபலமான ஒன்றாக இருக்கிறது. காலை, மதியம் அல்லது இரவு என மூன்று வேளைகளிலும் எடுத்துக்கொள்ளும் உணவாக இருக்கிறது ஷக்ஷுகா. மெலாவாக் என்பது அடுக்கடுக்காக செய்யப்பட்ட பரோட்டா போன்ற உணவு வகையாகும். மாவு, உப்பு, தண்ணீர் மற்றும் நெய் கொண்டு இது தயாரிக்கப்படுகிறது. வேக வைத்த முட்டை மற்றும் தக்காளி தொக்கு போன்ற மசாலாவுடன் இது பரிமாறப்படுகிறது. பிரியாணி போன்ற உணவு வகையான மண்டி ஏமனின் மிக பிரபலமான உணவாக இருக்கிறது. கோழி அல்லது ஆட்டிறைச்சி கொண்டு செய்யப்படும் இந்த மண்டியில் இறைச்சியானது களிமண் மற்றும் கரியால் மூடப்பட்ட அடுப்பில் வைத்து சமைக்கப்படுகிறது. திருமணம் மற்றும் விழா காலங்களில் ஏமன் மக்களின் முதன்மையான உணவாக மண்டி இடம்பெறுகிறது.
உள்நாட்டுப் போர்களால் ஏமனின் சுற்றுலாத்துறை பாதிப்பை சந்தித்தாலும் சூழ்நிலைகள் மாறும்போது சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்கான அற்புதமான இடங்கள் ஏமனில் காத்திருக்கின்றன.